சரி, ஒரு கேள்வி. சத்துரு நாள்தோறும் நம்மளை ஒடுக்குறான், நாள்தோறும் நம்மளை பிரச்சனைக்குள்ளே வச்சிருக்கிறான், ஓகே தான். சரி, ஏன் நம்மளோட அவன் போராடுறான்? என்னக்கா ரபேக்கலக்கா, நமக்கு அவனுக்கு என்னக்கா பிரச்சனை? உண்மை தானே? ஏ பிசாசே, உனக்கு எனக்கு என்னடா பஞ்சாயத்து? நான் என்னைக்காவது உன் ரூட்டுக்கு வந்திருக்கிறேனா? என்னைக்காவது வந்து நான் வந்து உன் கூட சேர்ந்துருக்கிறேனா? என்னைக்காவது நானும் நீயும் என்னடா பண்ணிட்டோம்? எதுக்கு என்னையவே டார்கெட் பண்ணுற? சிலர்லாம் நமக்கு விரோதமாக எழும்புறாங்கன்னு ஏனே தெரியாது. அப்படி நிறைய பேருடைய லைஃப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பாஸ்டர், இந்த பிரச்சனை ஏதாவது ஒரு காரணத்துக்கு வந்திருந்தா கூட என் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். பாஸ்டர், ஏன் வருதுன்னே தெரில, என்னையத்தான் அவன் டார்கெட் பண்ணி குறை சொல்கிறான், என்னையவே இல்லாமல் ஆக்கணுங்கிறான், எங்கே போனாலும் பாருங்க என்னையே தான் திரும்பி திரும்பி என்னைய டார்கெட் பண்ணி என் மனசை நோகிற மாதிரியே செய்கிறான். என்ன, எனக்கும் அவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, இதுக்கான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், பழைய ஏற்பாட்டில் வாசிங்க. அப்புறம் புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் இருக்கு. இந்த ஆண்டவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாருல, அப்படி கொடுக்கும்போது சும்மா கொடுக்காம, நான் உன்னை ஆசி ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து.
உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும்
ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு. உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும்
கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும்
கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று.
உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்
இங்கே தான் ஆண்டவர் என்ன பண்ணிட்டார்னா, நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையில் இழுத்து விட்டுட்டு போயிட்டார். உன் சத்துருக்களுடைய வாசல்களை உன் சந்ததியார் சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
இந்த வசனம் உங்களுக்கு புரியுதா? ஆண்டவர் யாருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு தரப்போறாராம்? அதுவும் ஆபிரகாமை பார்த்து, நீ இல்லப்பா, உன் சந்ததியார். ஆபிரகாமுடைய சந்ததி யாரு? வெரி குட், ராஜேந்திரன் ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு, நம்ம தான் தைரியமா சொல்ல வேண்டாம். ஆபிரகாமுடைய சந்ததி யாரு? ஆபிரகாமுடைய சந்ததியெல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததியார் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். இப்போ நான் ஒரு விளக்கம் சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. ஒரு அஞ்சு பிள்ளைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க உங்க வீட்டில். இப்போ நானே சொன்ன எப்சி அம்மா இங்கே தான் இருக்கிறாங்க, அது மாதிரி எப்சி அக்காவும் இங்கே தான் இருக்கிறாங்க, எப்சி இங்கே தான் இருக்காப்புல. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ சர்ச்சு முடிஞ்சோன்னே எப்சி அம்மா வந்துடுறாங்க. வந்து ரெண்டுமே பிள்ளைங்க தான், நான் எங்கிட்ட எங்கிட்ட நிற்கிறாங்க, சொல்கிறாங்க, எப்சி சோபியாவுக்கு ஒரு பத்து பவுனாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கொடுக்கலான்னு தோணுச்சு, கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே யாருக்கு கடுப்பாக இருக்கும்? சம்மந்தமே இல்லை. எப்சி அக்காவுக்கும் சோபி அக்காவுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸு தான். காலையில் தான் ரெண்டு பேரும் ஒன்றா டீ குடிச்சிட்டு முடிஞ்சோடனே நம்ம எல்லோரும் ஒன்றா இன்னொரு ரோஸ் மில்க் குடிச்சிட்டு போவோம்லாம் பேசிட்டு தான் உள்ளே வந்திருப்பாங்க. ஆனால் எப்சி அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்க, எப்சி போகும்போது இந்த சோபியாவுக்கு ஒரு பத்து பவுன் நகை கொடுக்கலான் இருக்கேன்னு ஒன்று அப்படியே பார்த்து, Yesuvin நாமத்தில் அப்படியே நம்முடைய முகம் மாறும், நம்முடைய இருதயம் மாறும். ஸோ இப்போது ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிட்டாரு, நீ அந்த சத்துருவினுடைய வாசலை நீ சுதந்திரித்து கொள்வனோன்னு. சத்துரு டடான்னு திரும்பி பார்க்குறான், யாரா அவன்? இவன் வந்து என் வாசலை சுதந்திரித்துக் கொள்வானா? ஆண்டவரே அவரோட போராட முடியாது, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்போ யாரோட போராடலாம்? டெய்லி சோத்துக்கும் நகைக்கும் அடிச்சுக்கிட்டு திரிகிற நம்மளோட அவன் என்ன செஞ்சிடலாம்? இந்த உலகத்துக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்மளோட அவனால் போராட முடியும். அப்போ அவன் எதுக்காக நம்மளோட போராடுறான்னு தெரிஞ்சுக்கங்க. ஆசீர்வாதத்தை இழக்க வைப்பதற்காக போராடிக்கிட்டு இருக்கிறான். ஏன் உங்களுக்கு போராட்டம் தெரியுமா? ஏன் உங்களால் ஜெபிக்க முடியல? ஏன் ஆலயத்துக்கு சரியா வர முடியல? ஏன் உங்களால் நல்ல ஆண்டவரோட தொடர்பு வைக்க முடியலன்னா, இதெல்லாம் செஞ்சிட்டா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டுருவீங்கன்னு அவனுக்கு தெரியும். நீங்க இப்படிலாம் செஞ்சிட்டீங்கன்னா ஆண்டவர் எல்லை இல்லாம உங்களை ஆசீர்வதிச்சிருவாரு. சத்துருக்களுடைய வாசலை நீங்க சுதந்திரித்துக் கொள்வீங்க. சத்துருடைய வாசல்ல உலகத்தின் ஆசீர்வாதங்கள். அல்லேலூயா. இந்த உலகம் முழுவதும் யாருடைய கையில இருக்குது? பிசாசுடைய கையில் இருக்கு. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவ உயரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு நீங்க என்னைய விழுந்து வணங்குனா இதையெல்லாம் உங்களுக்கு தாரேன்னு சொன்னான். இப்ப ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை விழுந்து வணங்க மாட்டேன், என் பிள்ளைகள் உன்னுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அல்லேலூயா. நமக்கு ஆசை இருக்கா இல்லையா? ஒரு கார் வாங்கணும் பாஸ்டர், நல்லா வீடு கட்டணும் பாஸ்டர், இருக்கா இல்லையா? அப்ப இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா சத்துருவை ஜெயிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு ஆபிரகாமை பார்த்து, நீ உன் ஏக சுதன் என்று பாராமல் உன்னுடைய பிள்ளைன்னு கூட நினைக்காம நீ என்ன மாத்திரம் நீ நினைச்சி எனக்காக அவனை ஒப்பு கொடுக்கிறதுக்கு உன் இருதயம் இருந்ததுனால இந்த ஆசீர்வாதம். ஆமென். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த உலகம் எனக்கு முக்கியம் அல்ல, என் குடும்பம் எனக்கு முக்கியம் அல்ல, என் வாழ்க்கையே எனக்கு முக்கியம் இல்லை, ஆண்டவருக்காக வாழ்வது தான் எனக்கு முக்கியம்னு என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். அல்லேலூயா. இந்த உலகத்தின் ஆசீர்வாதம் தான் நமக்கு முக்கியம்னு என்னைக்கு ஓடுறோமோ அன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் இருப்போம். உலகத்தின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சத்துருவின் வாசல்களை முறியடிக்கணும்னா எனக்கு இந்த ஈசாக்கை விட ஆண்டவர் தான் முக்கியம்னு ஆபிரகாம் நின்னாரு. எத்தனை பேர் நிற்க போறீங்க இந்த நாள்ல இருந்து? இந்த உலகத்தில் பார்க்குற எனக்கு எதுவும் வேண்டாம் பாஸ்டர், இதெல்லாம் அற்பம் பாஸ்டர். இந்த பாவத்துக்காக பிசாசு ரொம்ப நயவஞ்சகமாக செய்வாங்க. ஒரு சின்ன விஷயத்துக்காக நம்மளை அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை இழக்க வச்சிருவான். ஐயோ, இது ஒரு சாதாரண அற்பமான விஷயம், இதுக்காக ஆண்டவருடைய அன்பை இழந்திருக்கிறேன்.
தேவ பிள்ளைகளே, சத்துருவின் வாசல்களை நம்ம சுதந்திரிக்க போறனால தான் சத்துரு நம்மளோட போராடிக்கிட்டே இருக்கிறான். இது மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டில் லூக்கா பத்து பத்தொம்போது வாசிச்சிங்கன்னா சத்துருவை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் நம்முடைய கையில் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவனுக்கு கோபம் வருது, இவங்கிட்ட போய் அதிகாரம் கொடுத்துருக்கீங்க, என்ன மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம், அந்த அதிகாரத்தையே மறக்கிற மாதிரி இவனை நான் மாத்திடுறேன்னு சொல்லி நம்மளை பலவீனத்துக்குள்ளேயே அவன் வச்சிருக்கிறான். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் இந்த கூட்டத்தை முடிச்சுட்டு அப்படி வெளியில் போகிறீங்க. போகும்போது ஒரு நாய் ஒன்று உங்களை உருமிக்கிட்டே நிற்கிது. இந்த தெருவுக்குள்ளே உங்களை விட மாட்டேங்குது. ஜெனிஃபரை, என்ன ஜெனிஃபர், தெருவுக்குள்ளே விட மாட்டேங்குது. நீ என்ன பண்ணுவ? இந்த பள்ளியை பார்த்தாலே பல அடி தூரம் ஓடின நீங்கள், நாய்க்கு பெரிய பெரிய பல்லு இருக்கும், ஏன்னா எல்லாம் இந்த வெளியே தெரியும், கடிச்சிருமோ, அது மாதிரி கடிச்சா நம்மளும் நாய் மாதிரியே ஆயிருமே, என்னென்னமோ திங்கிங்லாம் வரும். புரியுதா? நம்முடைய சிந்தனைகளைத்தான் நம்ம சீர்படுத்தணும். கிறிஸ்துவுக்குள்ள சிந்தனைகளை பலப்படுத்திட்டா எல்லாத்துலேயும் நம்ம ஜெயிச்சிடலாம். ஆமென், அல்லேலூயா. வெளிப்புறத்தை ஈஸியாக சரி பண்ணிடலாம். புரியுதா நான் சொல்கிறது? பாஸ்டர் வந்துட்டா சூப்பர், சோத்திரம், இப்படி நின்றுக்கலாம். ஆனால் சிந்தனைகள் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம சிந்தனைகளை பலப்படுத்தணும் கிறிஸ்துவுக்குள்ள. அப்போ இந்த நாயை பார்த்த உடனே, சரிங்களா, நீ பயந்துட்டே இருக்கிற. அப்போ நான் வெளியில் வந்து எட்டி பார்த்து, என்ன ஜெனிஃபர் போலையா? அண்ணே ஒரு நாய் என்னை அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்குண்ணே, உருன்னு அப்படியே கடிக்கிறதுக்கு ரெடியாக நிற்குதுண்ணே. ஏய் ஜெனிஃபர், உன் பேக்கை திறந்து பாரு, உள்ள அண்ணே ஒரு துப்பாக்கியை போட்டிருக்கேன் தெரியாதா நீ? அப்போ பேக்கை திறந்து பார்த்தா உள்ள ஒரு துப்பாக்கி இருக்குது. இப்போ ஜெனிஃபர் துப்பாக்கியை எடுத்த உடனே என்ன வரும்? என்னை பலப்படுத்துகிற துப்பாக்கியாலே. இதுதான் துப்பாக்கி, சத்திய வேதம். ஆமென், அல்லேலூயா. இருபுறமும் பட்டயம் இது. இந்த பட்டயத்தை வச்சு தான் நீங்கள் பிசாசை ஜெயிக்க முடியும். அது அவனுக்கு தெரிஞ்சனால உங்களை பைபிளே திறக்க விட மாட்டான். ஃபோனை தடவு தடவுன்னு தடவுவோம் கைரேகை அழிகிற வரைக்கும். ஆனால் பைபிளை திறந்து ஒரு அதிகாரம் வாசிச்சுட்டா எங்கேருந்து தான் தூக்கம் வரும்னே தெரில, அப்படியே தலைக்கு வச்சு படுத்து. வேதத்தை வாசிச்சா வேகமாக கட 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 கடன்னு கிரைண்டர் ஓடுற மாதிரி வாசிக்கிறது. தெய்வ பிள்ளைகளை, இதுக்குள்ளதான் சாத்தானை ஜெயிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை வந்து பிசாசு சோதிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வசனத்தை எடுத்து சாத்தானை ஜெயித்தார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்க வீட்டில் எல்லாருக்கும் ஒரு பைபிள் இருக்கணும். அக்கிராவுக்கு பைபிள் இருக்காயா? வாங்கி கொடுத்துருங்க இந்த வாரமே, இல்லைன்னா நான் வாங்கி தரேன். ஆ? சரி, வேற யாருக்கு? இப்போ உனக்கு பைபிள் இருக்கா?
ம், பைபிள் இல்லாதனால தான் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருக்க. வேற யார் இருக்கா? சிறு பிள்ளைகளுக்கு இப்போவே ஒரு பைபிளை வாங்கி கொடுத்து அந்த பைபிளை எடுத்துக்கிட்டு ஆலயத்துக்கு வரணும். அந்த பைபிளுக்குள்ள தேவனுடைய வார்த்தை இருக்குது, நீ இதை பத்திரமா வச்சிருக்கணும், இதை திறந்து நீ நேரம் இருக்கும் போதெல்லாம் வாசிக்கணும்னு சொல்லி பிள்ளைகளுக்குள்ளே கொண்டு போங்க. அப்போ தான் அவங்க சாத்தானை ஜெயிக்கிறவங்களா வளருவாங்க. உங்கள் வாலிப பிள்ளைகளை வேதத்தை வாசிக்க வைங்க, நீங்கள் வேதத்தை வாசிக்க. ஆமென், அல்லேலூயா. அப்போ சாத்தானை ஜெயிக்கக்கூடிய அதிகாரம். இப்ப துப்பாக்கியை பார்த்த உடனே ஜெனிஃபருக்குள்ள இருக்கிற பயம்லாம் போயிருச்சு. இப்போ நாய்க்கு தெரியுது, இப்ப துப்பாக்கியை எடுத்த உடனே, நான் கல்லை எடுத்த உடனே நாய் ஓடுமா ஓடாதா? அது மாதிரி இந்த அதிகாரத்தை எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவன் பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறான், பயத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். நான் ஒரு விஷயம் சொல்லி தரட்டா? பிசாசால உங்களை தொடவே முடியாது. நாய் வந்து ஜெனிஃபரை கடிக்க முடிஞ்சிச்சா? ஆனா முன்னாடி நின்றுட்டு ஒரு நின்ன உடனே என்ன வந்துருச்சு? இதே மாதிரி தான் பிசாசால உங்களை மேற்கொள்ள முடியாது, உங்களை தொட முடியாது. ஆனா உங்களால் உங்களை அவனால் பயமுறுத்த முடியும். உங்களை என்ன செய்ய முடியும்? பயமுறுத்த முடியும். அதனால தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், எப்பா நான் உனக்கு பலனை தரேன், தைரியமா எழுந்து நில்லு, நீ பயந்து உட்கார்றவன் அல்ல, எலியாவே நீ சூரச்செடிக்குள்ள போய் படுக்கிறவன் அல்ல, உன்னை கொண்டு என்னால பெரிய காரியத்தை செய்ய முடியும். இன்னைக்கு இங்க வந்திருக்கிற அநேகரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறேன், உன்னை கொண்டு அந்த தேசத்தையே ரட்சிக்க போறேன். இப்போ நாங்களாம் கிரிக்கெட் விளாடுறோம், நான் ராஜேஷ் சுந்தரேட்டா எல்லாம் கிரிக்கெட் விளாடுறோம்னு வச்சுக்கோங்க. எங்கள் டீமுக்கும் தன்ராஜ் ஐயா டீமுக்கும் மேட்ச்சு. அப்போது தன்ராஜ் ஐயா டீமில் நல்லா விளையாடக்கூடியது யார்? அகஸ்டின். அப்போ விளையாட போகிறதுக்கு முன்னாடியே நான் சுந்தரேட்டா ராஜேஷ்லாம் என்ன பேசுகிறோம் தெரியுமா? இந்த அகஸ்டினுடைய விக்கெட்டை மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ஆ நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். அகஸ்டின் விக்கெட்டை எப்படா எடுக்கிறது பேசுகிறோம். உடனே சுந்தரேட்டா சொல்கிறார், நான் அவனை கடுப்பேற்றுறேன் எதையாவது சொல்லி, அவன் கடுப்பாயிட்டானா அவன் நிதானத்தை இழந்துட்டு அவுட் ஆயிடுவான். இது கிரிக்கெட்டில் நடக்கும், நிஜமாவே நடக்கும். கைக்கு வந்த பந்தை எடுத்து பேட்ஸ்மேன் எரியிற மாதிரி இப்படி பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? முடிஞ்சோன்னா அவங்க தான் கை குலுக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு போவாங்க. ஆனால் அப்படி எரியும் போது அவனுக்கு என்ன வந்துடும்? டென்ஷன். இப்படியாடா எரிய வர, அடுத்த பந்து போடு, உன்னை நான் அடிக்கிறேன்னு அடிக்கும்போது அவுட் ஆயிடுவான். பிசாசு இதைத்தான் பயன்படுத்துகிறான் நம்மகிட்ட. ஏ இவன் ஒரு நல்ல விசுவாசிடா, ஜெபிக்கணும் தீர்மானம் பண்ணிட்டான், நீ கர்த்தருக்காக வைராக்கியமா நிக்கணும் தீர்மானம் பண்ணிட்டான், இவனை தொடு, இவனை தூக்கு. இந்த விசுவாசி இது நம்ம ஆளுடா, வேறு தான் வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு போகும், ஆனால் இது செவிக்கவே செவிக்காது. சர்ச்சில் நிற்கிறத பார்த்து பயந்துட்டியா? ஆகா, சர்ச்சில் தான் ஒரு பில்டப் இது, வீட்டுக்கு வந்துட்டா அவ்வளோதான், ஒரே நாடகம்தான், ஒரே புரணி தான். அதனால் இதெல்லாம் பய ஒரு வல்லமையான கூட்டம் ஒன்று நடந்துச்சான். அப்போது பிசாசுகளுக்கெல்லாம் பயம், ஐயோ இந்த கூட்டத்தில் இவர் பிரசங்கம் பண்ணுறதை கேட்டு நிறைய பேர் மனம் திரும்பிட போகிறாங்களேன்னு ஒரே குழப்பம். அப்போ தலைவன் பிசாசு சொல்லிடுச்சு, எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை தரேன்டா, நீ போய் அந்த தெருவில் இருக்கிற வரவங்களை நிறுத்திரு, நீ போய் இந்த ஊர்லேருந்து வரவங்களை மலையை உண்டு பண்ணி நிறுத்திரு, நீ இதை பண்ணிரு அதை பண்ணிருன்னு எல்லா பிசாசுகளுக்கும் வேலையை பிரித்து கொடுத்தாச்சு. சொல்லிட்டு தலைவன் பிசாசு எல்லா பக்கம் போயிட்டு அந்த கூட்டம் நடக்கிற நேரம் உள்ளே வந்து பார்க்குது, எல்லா பிசாசுகளும் கட்டில் படுத்து ஹாயாக புரணி பேசிகிட்டு இருக்குதுங்க. இது ஏய் அங்கே கூட்டம் வல்லமையாக நடந்துகிட்டு இருக்குது, எத்தனையோ பேர் தடையெல்லாம் இல்லாமல் கூட்டத்துக்கு வந்துட்டாங்க, எத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க பாரு, எல்லாரும் உட்காந்து கருத்தாக வசனத்தை கேட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் போய் அவங்கள தடை செய்யாமல் இங்கே படுத்திருக்கிறீங்க. உடனே அதில் ஒரு பிசாசு சொல்லிச்சான், தலைவரே நாங்கள் ஒரு புது திட்டத்தை போட்டோம், என்னன்னா பேசுகிற ஆளைய கவுத்திட்டோம். யார? பேசுகிற ஆளை இன்னைக்கு நாங்கள் எங்கள் பக்கம் இழுத்துட்டோம். அதனால் அவர் இன்னும் ரெண்டு மணி நேரம் முக்கி முக்கி பேசினா கூட அங்கே ஒருத்தனுக்குள்ளேயும் சத்தியம் என்ன செய்யாது, போகாது. அதனால் கூட்டம் நமக்கு தான் சாதகம். ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கும் நிறைய திருச்சபைகளில் நிறைய ஊழியங்களை பிசாசு ஏன் கட்டுறான்னா ஜனங்கள் விடுவிக்கப்பட்டக்கூடாது. இன்னைக்கு ஊழியங்கள் எழும்பிட்டா, சபைகள் எழும்பிட்டா சத்ருவால செயல்படவே முடியாது. என்ன ஆமேன காணோம்? ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு சத்துருவை ஜெயிக்கக்கூடிய அதிகாரத்தை தேவன் நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார். அதை அறியாம நம்ம சத்துருவை பார்த்து பயந்துட்டு இருக்கிறோம். அது தெரியாம நம்ம சாத்தானை பார்த்து பாஸ்டர் என்னோட பயங்கரமா போடுறாராம் பாஸ்டர். ஏன்? உன்கிட்ட அதிகாரம் இருக்குது, உன்கிட்ட வல்லமை இருக்குது, நீ எதிர்த்து நில்லு, அப்பொழுது அவன் ஓடி போவான். ஆண்டவர் சொல்லியிருக்காரா இல்லையா? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். நம்ம பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது கிடையாது, கணவரோட எதிர்த்து நிற்கிறது, மனைவியோட எதிர்த்து நிற்கிறது, பிள்ளைகளோட எதிர்த்து நிற்கிறது. பிசாசுக்கு கொண்டாட்டம், அவன் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். தெய்வ பிள்ளைகளே, சத்துரு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பயப்பட மாட்டீங்க. ஆமென். ஒரு வசன வாசி, ஒன்று சாமுவேல் பதினெட்டு இருபத்தி ஒன்பது. சவுல் தாவீதுக்கு அதிகமாய் பயந்து
தன் உயிரோடு இருந்த நாளெல்லாம்
உயிரோட இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாய் மாறிட்டான்.
தாவீதுக்கு சத்துருவாயிருந்தான்.
இன்னைக்கு உங்களுக்கு சத்துருவாய் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, ஏன் உங்களுக்கு சத்துருவா இருக்கிறாங்க தெரியுமா? உங்களை பார்த்து பயந்தனால தான். அது உங்களுக்கு தெரியாது. ஆமென், அல்லேலூயா. ஏன் உங்க ஆசீர்வாதம் தடை செய்யப்படுகிறதுனா சத்துருவுக்கு தெரியும், இவன் என்னுடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வான். வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, மத்தேயு பத்து முப்பதுல, உன் வீட்டார் தான் உனக்கு யாரு? சத்துரு. இப்ப சவுல் யாரு தாவீதுக்கு? மாமா, மாமனார். ஆனா ஏன் போராடுறாரு? தாவீதை பார்த்தோன்னு பயம் வந்துருச்சு. ஏன்னா இவன் தான் என் ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறான், இவனுக்குள்ள அபிஷேகம் இருக்கிறது.
என்னைக்குமே உங்களை பார்த்தோன்னே ஒருத்தனுக்குள்ள பயம் வந்துடுது. அவன் தான் சத்துரு. உடனே என்ன பண்றான், பயப்படாத மாதிரி எழும்பி உங்களை பயமுறுத்த பார்க்குறான். உன் பேரை அழிச்சிருவேண்டா, உன்னை இல்லாமல் ஆக்கிருவேண்டா, உன் குடும்பத்தை பற்றி அப்படி பேசிடுவேண்டா, இப்படி பேசிடுவேண்டான்னு சொல்லி செயல்பட ஆரம்பிக்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் தெய்வ பிள்ளைகளே, எங்கே இருந்து பிரச்சனை வந்தாலும் சரி, நீங்கள் தேவ பலத்தில் நிற்கிறவங்களா நீங்கள் மாறணும். பிசாசுக்கு உங்கள் வீக்னஸ் நல்லா தெரியும். இவன் இதுக்குன்னா ரொம்ப பயப்படுவான், இதுக்குன்னா ரொம்ப பயப்படுவான் தெரிஞ்சு அப்படிப்பட்ட பிரச்சனைகளாக கொண்டு வருவான். நீங்கள் சோர்ந்து போகிற மாதிரி, நீங்கள் விழுந்து போகிற மாதிரி, நீங்கள் தளர்ந்து போகிற மாதிரி உங்கள் வீக்னஸ் அவன் பயன்படுத்துவான். ஆனால் நீங்கள் சத்துருவை பார்த்து பயப்படக்கூடாது. என்னை பார்த்து பயந்தனால தான் அவன் எழும்பி நிற்கிறான்னு சொல்லி தைரியமாக நீங்கள் நிற்கணும். கிதியோனே எழும்பு, மீதியானர் இருக்கிற இடத்துக்கு போ, எக்காலத்தை ஊது, அங்கே கர்த்தர் கிரியை செய்வார். நீங்கள் எழும்பிட்டா பிசாசு படுத்துருவான். நீங்கள் படுத்திருக்கிற வரைக்கும் அவன் எழும்பி நிற்பான். புரிஞ்சிருச்சா? எலியாவை எழுந்துரு, யேசபேலை பார்த்துலாம் பயப்படாத. நான் எவ்வளோ வல்லமையான தேவன் தெரியலையா உனக்கு, மறந்துட்டியா எல்லாத்தையும்? பயத்தை கொண்டு வந்த உடனே எலியாவுடைய ஊழியமே முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை முடிய பண்ணுவதற்காக பயத்தை கொண்டு வரான். அன்னைக்கு அகஸ்டின் தம்பி பைக்கில் போகும்போது கீழே விழுந்துட்டான். வீடியோ பார்த்தீங்களா? குரூப்பில் போட்டிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்க? இந்த கை இந்த பக்கம் வரவே இல்லை, அவனால் சட்டையை கூட கலட்ட முடியல. அந்த எக்ஸ்ரே எடுக்கிற ரூமுக்குள்ளே நான், பெர்சி, ராஜேஷ் தம்பி, சுந்தர் தம்பி எல்லாம் நிற்கிறோம். ஆனால் எப்படி நின்னோம் தெரியுமா? ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே நின்னோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் இங்கே ஒன்றும் நடக்க போகிறதில்லை. ஆமென், அல்லேலூயா. எங்களுக்கு என்ன தெரியும்? இந்த ஆக்சிடெண்ட் அவனை மேற்கொள்ளாது. உண்மையாகவே இந்த பக்கம் வீங்கிக்கிட்டே வருது. இடையில போய் டாக்டர்லாம் போய் கேட்டு வந்தாங்க. டாக்டர் வீங்கிக்கிட்டே இருக்குது, ஒன்றும் இல்லை, எடுங்க முதல்ல. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுமே. பொதுவாக பயமுறுத்துவான், அவ்வளோதான். ஆண்டவர் சொல்ற ஒன்றுமே இல்லைடா, எதுவுமே இல்லை, நீ ஏன் பயப்படுற? உன்னை அழிக்க முடியாது, இந்த கடனால உன்னை அழிக்க முடியாது, இந்த பிரச்சனையால உன்னை மேற்கொள்ள முடியாது, இந்த வியாதியால உன்னை அழிக்க முடியாது, இந்த அவமானங்களால நான் கொடுக்க போகிற மேன்மையை யாராலையும் தடுக்க முடியாது. பயப்படாத, சத்ருவை பார்த்து பயப்படாத, அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான். நீ இன்னைக்கு தைரியமா எழும்பணும். நிந்தனைகளுக்கு நடுவே எழும்பி நிற்கணும், பிரச்சனைகளுக்கு நடுவே எழும்பி நிற்கணும், வியாதிகளுக்கு நடுவே எழும்பி நிற்கணும், போராட்டத்துக்கு நடுவே எழும்பி நிற்கணும். நீங்க நின்னா போதும், அவன் முகங்குப்புற விழுவான். கோலியாத்துக்கு முன்னாடி தாவீது நின்னாரு தைரியமா. சவுலால நிற்க முடியல, இஸ்ரவேல் ஜனங்களால நிற்க முடியல. அவர் நிற்கிறாருன்னு அவர் சொல்றார், நான் வந்து நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்துல நிற்கிறேன். இன்னைக்குலேருந்து புறப்பட்டு போறீங்க. யாருடைய நாமத்துல புறப்பட்டு போறீங்க? தேவனுடைய நாமம். அவர் என் கூட இருக்கிறதுனால, அவர் என்னோடு இருப்பதால் எல்லாவற்றையும் ஜெயிப்பேன். அவர் என்னோட இருப்பதனால இந்த உலகத்தையே நான் ஆதாயப்படுத்திக் கொள்ளுவேன்.
நான் சொல்றேன், இன்னைக்குல இருந்து பலத்தோட நில்லுங்க, ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்வீர்கள்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.